பேரா மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயமான ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலும் தைப்பூச விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நீண்ட விடுமுறையாக இருப்பதால் எதிர்பார்த்ததை காட்டிலும் இவ்வாண்டு அதிகமானோர் பால்குடம், காவடி உள்ளிட்ட இதர நேர்த்தி கடன்களையும் செலுத்துவதை காண முடிந்தது. லட்சக்கணக்கான பக்தர்களுடன் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் திரளானோர் இத்திருவிழாவில் கலந்து மெருகேற்றினர். பின்னிரவு மணி மூன்று தொடங்கி ஆலயத்தில் பால் குடம் தொடங்கிய வேளையில் மாலை நிலவரப்படி சுமார் ஐம்பதாயிரம் பால் குடங்களும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவடிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். பக்தர்களின் பசியை போக்க ஆலய நிர்வாகமே அன்னதான பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டாலும் ஆலய வளாகத்தை சுற்றிலும் பக்தர்களின் வசதிக்காக இருநூற்றுக்கும் மேற்பட்ட தண்ணீர் பந்தல்கள் போடப்பட்டன. மேலும் ஆலயத்தை சுற்றிலும் நூற்றுக்கும் மேலான சிறு வியாபாரிகள் கடை அமைத்து பல்வேறு வியாபாரங்களை மேற்கொண்டு வந்தனர். நண்பகலில் பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டாக்டர் ஆ சிவநேசன் ஆலயத்திற்கு சிறப்பு வருகை புரிந்ததுடன் கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திற்கும் கம்போங்கப்பாயாங் அருள்மிகு சிவ சுப்பிரமணியர் ஆலயத்திற்கும் தலா ஒரு லட்சம் ரிங்கிட் வழங்குவதாக அறிவித்தார்.
மூன்றாவது ஆலயமாக பீடோர் பீடோர் தகான் தோட்ட முருகன் ஆலயத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரிங்கேட்டும் மொத்தம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரிங்கேட் இந்த பேராக் மாநில அரசாங்கத்தின் மூலமாக இந்த ஆலயங்களுக்கு வழங்கப்படுகிறது.
பேரா மாநிலத்தில் மொத்தம் பதினோரு ஆலயங்களில் தைப்பூச திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.